கார்கள், 15 எப்பொழுதுமே 20 பவுன்சர்கள், 20 லட்ச ரூபா மாதம் பவுன்சர்களுக்கு மட்டும். அவருடைய வாழ்க்கைக்கான செலவே மாதம் 50 லட்ச ரூபா மாதம்.
50 லட்சம்.
நீங்கள் சொல்லுகிற ரேஷன் கடையில் அரிசி வாங்குகிற சாதாரண நபர்
துவரம் பருப்பு 30 ரூபாய்க்கும் சர்க்கரை 12 ரூபாய்க்கும்
வாங்குகிற நபருடைய வாழ்க்கை தரத்துக்கு எவ்வளோ தேவை? மாதம் 50 லட்சம் தேவை.
50 லட்சம்.
அப்போது இந்த நபர்கிட்ட குறைந்தபட்சம் ஒரு 1000 கோடி இல்லாமல் இருந்தால் இந்த வாழ்க்கை வாழவே முடியாது. எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தொழிலதிபர்கள் 200 பேர் இருக்கான். பில்டர் உட்பட அரசியல்வாதி, ரியல் எஸ்டேட் பண்ணுகிற மாஃபியாக்கள் அத்தனை பேரும் சீமானுக்கு 5 கோடி ரூபாய் கொடுத்தா 200 பேர் கொடுத்தா எவ்வளோ ஆச்சு? 1000 கோடி. இதெல்லாம் சேர்ந்தே 10 வருஷம் ஆச்சு. ஜெயலலிதா காலத்தில் கொடுக்கப்பட்டது, வேலுமணி காலத்தில் கொடுக்கப்பட்டது. சீமான் 500 ஆயிரமா வாங்குவார்? எல்லாமே கோடிகள் தான். 100 கோடி, 200 கோடி, 300 கோடி தான். அப்போ சீமான் ஒரு அரசியல் தலைவராக ஆக்கப்பட்டதுக்கு பிறகு பல பேருடைய காய்ச்சல், பல பேருடைய தூக்கம் தொலைந்து போனது. அதன் பிறகு சீமானை சமாதானப்படுத்துவதற்காக